அல்லாஹு அஹ்சனுல் ஜஸா. அடுத்தபடியாக ஹஜ் குர்பானி சட்டத்திட்டங்களின் விளக்க உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் நஜ்முல் உலமா ஏ முகமது யஹ்யா தாவூதி ஹசரத் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅத அம்மா பஅத். தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தன் லில்லாஹி ஹனீஃபா வலம் யகுன் மினல் முஷ்ரிகீன் ஷாக்கிரன் லி அன்உமி இஜ்தபாஹு வ ஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம். ஸதகல்லாஹுல் அஸீம். இரண்டாவது அமர்வின் தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கிற வானாதிராஜபுரத்தில் நீண்ட காலம் மிக சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி யாக்கூப் அலி காசிமி ஹசரத் அவர்களே, ஒரு பேச்சாளர் என்றால் நோட்டீஸ்ல இருக்கிற முக்கியஸ்தர்களை எல்லாம் அழைத்து வரவேற்று பேசணும், நேரம் முடிஞ்சிடும். ஷார்ட்டா இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், வருகை வெளியில் வருகை தந்திருக்கிற பொதுமக்கள், பெண்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாத்தினை காணிக்கையாக்கி கொண்டு ஹஜ் குர்பானி சம்பந்தமான விஷயங்கள் குறித்து பேச வேண்டும் என்றால், தியாக திருநாள் குறித்து பயான் செய்ய வேண்டும் என்றால், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றி பேசாமல் அந்த பயானை துவக்க முடியாது. தியாக திருநாளின் நினைவுகள் என்றால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்கள் தான். ஹஜ்ஜும் ஹஜ்ஜினுடைய அமல்கள் யாவும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் குடும்பத்தவர்களும் செய்த தியாகங்களின் நினைவுகள் தான் அவை. குர்ஆனில் அதிக பக்கங்களில் பேசப்படுகிற இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் சாம் அவர்களின் வழித்தோன்றலில், நபிமார்களில் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சாவளியில் வந்த ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகின் பிரசித்தி பெற்ற நகரம் ஈராக்கின் பாபிலோன் நகரில் அருகில் உள்ள ஊர் என்ற ஊரில் பிறந்தவர்கள். பெருமையும் கீர்த்தியும் வாய்ந்த இறை தூதர் ஹலீலுல்லா. இதற்கு முன்னால் இப்படி ஒரு பெயர் இறைவனால் வழங்கப்படாத மிக பெருமைக்குரிய ஒரு இறை தூதர் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அபு லீஃபான், விருந்து பச்சாரி, விருந்தாளிகளின்றி ஒருபோதும் ஒரு நேரமும் உண்டதில்லை என்று கூறும் அளவிற்கு விருந்து விருந்தோம்பல் குணம் கொண்ட அல்லது விருந்தோம்பலில் பிரசித்தி பெற்றவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்களின் தந்தை என்று போற்றப்படுகிறார்கள். அம்புல் அம்பியா, நபிமார்களின் தந்தை, நபிமார்களின் தந்தை என்று போற்றப்படுகிற ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. அவர்களுடைய மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவருடைய பேரர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, கொள்ளு பேரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் நபி. உலக வரலாற்றில் தாத்தாவும் நபி, கொள்ளு பேரரும் நபி என்கின்ற வாய்ப்பு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் வாய்க்கவில்லை. இந்த உலகத்தின் மிகவும் கீர்த்தி வாய்ந்த இரண்டு சமூகங்கள், ஒன்று ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழித்தோன்றல்கள். உலகம் இஸ்மவேலர்கள் என்று அவர்களை அழைக்கிறது. அவர்களில் வந்த இறை தூதர், இறுதி தூதர், நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய பட்ட பெயர் தான் யாக்கூப், உண்மை பெயர் இஸ்ராயில். குர்ஆன் யாக்கூப் என்றும் இஸ்ராயில் என்றும் இரண்டு பெயர்களிலும் அவரை அழைக்கிறது. ஒரு தனி அத்தியாயமே இஸ்ரவேல சமூகம் என்ற தலைப்பிட்டு ஒரு தனி அத்தியாயமே குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான நபிமார்களை கொண்ட ஒரு சமூகம் இஸ்ரவேல சமூகம். இஸ்ரவேலர்களின் தந்தை ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மவேலர்களின் தந்தை ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இரண்டு பெரும் கீர்த்தி வாய்ந்த சமூகங்களின் தந்தையாய் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்குகிறார்கள். ஒட்டுமொத்த பல்லாயிரக்கணக்கான நபிமார்களின் தந்தையாக இருப்பதால் அபுல் அம்பியா என்ற பெயரோடு அழைக்கப்படுகிறார்கள். உலக வரலாற்றில், நபிமார்களின் வரலாற்றில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மைல்கல்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களும் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுக்கிற பொழுது, நாங்கள் கொண்டு வந்திருக்கிற மார்க்கம் புதிய மார்க்கம் அல்ல, அது இப்ராஹிமின் மார்க்கம் தான். நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மார்க்கத்தையே கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு புதுசா ஒரு அரசியல் கட்சி துவக்கிறான், என்ன சொல்லுவான்? நாங்கள் காமராஜர் வழியில், அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் வந்த அத்தனை தூதர்களும் நாங்கள் இப்ராஹிம் வழியில் நடப்போம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்யாமல் இல்லை. அல்லாஹ் அவ்வாறு பிரச்சாரம் செய்யுமாறு ஏவினான். நபியே, நீ கூறுவீராக, நான் இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறேன், இப்ராஹிம் இணை வைப்பாளர்களில் ஒருவராக இருக்கவில்லை என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். என்றால் இவ்வளவு கீர்த்தியும் பெருமையும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? உலகமே போற்றுகிற மகத்தான தீர்க்கதரிசி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விமர்சித்து பேசுகிற யூதர்கள் உண்டு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விமர்சித்து பேசுகிற கிறிஸ்தவர்களும் உண்டு. ஏன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொச்சையாக பேசுகிற எழுதுகிற நாக்களும் பேனாக்களும் உண்டு. ஆனால் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அவதூறாகவோ அல்லது கேவலமாகவோ பேச கல்யாணன் ராமன்களோ நுபூர் சர்மாக்களோ வாய் திறக்க அவர்கள் துணியவில்லை என்பதுதான் வரலாறு. உலகத்தில் ஒட்டுமொத்த மதத்தவர்களால் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் எல்லாரும் தூக்கி பிடிக்கிற ஒரு மிகச்சிறந்த இறை தூதர் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தங்களுடைய மதத்தை பிரச்சாரம் செய்ய, தங்களுடைய மதத்தை முன்னிலைப்படுத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்தப்பட்டார். பல்லாயிர பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய கிறிஸ்துவமும் யூத மதமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதராகத்தான் வாழ்ந்தார், கிறிஸ்தவராகத்தான் வாழ்ந்தார் என்று தங்களுடைய மதங்களுக்கு அவரை சப்போர்ட்டுக்கு வைத்துக் கொண்டது என்று சொன்னால் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கீர்த்தியும் பெருமையும் மக்களிடத்திலே வானலாவ பரவி இருந்ததுதான் காரணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றால் உத்தமர், சத்தியம் சார்ந்தவர், அல்லாஹ் ஒருவனே கடவுள், அல்லாஹுவை தவிர எந்த கடவுளும் இல்லை என்ற ஏகத்துவத்தை பிரச்சாரத்தை இறுதி வரை தூக்கி நிறுத்தியவர். சர்வாதிகார அல்லது கொடுங்கோல் ஆட்சியாளருக்கு முன்னால் சிறிதும் தளர்ந்து போய்விடாமல் தான் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்படுவோம் என்று தெரிந்ததற்கு பின்னரும் கூட எந்த காம்ப்ரமைஸும் செய்து கொள்ளாமல் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி வரை அதற்காக குரல் கொடுத்தார்கள். ஏராளமான சோதனைகள், ஏராளமான சோதனைகள். உலக வரலாற்றில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் இட்ட கட்டளைகளை போன்று வேறு யாருக்கும் இறைவன் கட்டளையிடவில்லை. அதை பரிபூர்ணமாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறைவேற்றியது போன்று வேறு யாரும் நிறைவேற்றியதில்லை. அவ்வளவு கடினமான கஷ்டங்கள். ஒருவர் தன்னுடைய நேசர் தான் அவருடைய இறை உணர்வை இறைவன் கண் முன்னால் தெரிந்து கொள்ள ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதிக்க ஒரு மரமே போதுமானதாக இருந்தது. ஆனால் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையான அவருடைய இறை உணர்வு அதை மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி காட்ட அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கடுமையான மிக கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்தான். தம்ம இது அனைத்தையும் பரிபூர்ணமாக செய்தார் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தவர்களும் செய்த தியாகங்கள் தான் தியாக திருநாள் அல்லது ஹஜ்ஜினுடைய அமல்கள். ஹஜ்ஜினுடைய அமல்களில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மையாரும் சந்தித்துக் கொண்ட இடம் அரஃபாத் மைதானம், பெருவழி. அரஃபாவில் தங்குவதும் காபத்துல்லாவை வலம் வருவதும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்தே இருந்த அமல். ஆனால் மினாவும் மினாவின் மூன்று சைத்தான்களுக்கு கல்லெறிதல், சஃபா மர்வாவுக்கு இடையில் தொங்கோட்டம் ஓடுதல், குறிப்பாக குர்பானி உள்ளிட்ட வணக்கங்கள் யாவும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய குடும்பத்தின் தியாகங்களின் அடையாள சின்னங்கள் தான். அவை அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களாய், ஒட்டுமொத்த உலகமும் போற்றுகின்ற அடையாள சின்னங்களாய், உலகம் முழுக்க பின்பற்றுகின்ற அடையாள சின்னங்களாய் நமக்கு ஹஜ்ஜினுடைய காரியங்களாய் அவை நமக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வினுடைய உத்தரவுப்படி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி மக்களை, மனைவியையும் பச்சிளம் பாலகர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் விட்டு வைத்த பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு தெரிந்ததும் உடனே கட்டுப்பட்ட மனைவி, மகனுக்கு தண்ணி தாகம், சஃபா மர்வா என்ற குன்றுக்கு மத்தியில் மேலே ஏறி பார்க்க அவர்கள் ஓட்டமாய் ஓடி அந்த ஓட்டங்கள் தான் இன்று சஃபா மர்வாவுக்கு இடையில் தொங்கோட்டம். அவர்களுடைய காலடியில் இருந்து வந்த தண்ணீர் தான்.
அல்லாஹ்வுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவ்வளவு உயர்வையும் கீர்த்தியையும் பெற்றார்கள். அவர்களுடைய அமல்கள் காலம் தாண்டி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு, சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளாய் இன்றும் நடைமுறையில் இருந்து வருகிறது. பல கோடிக்கணக்கான ஆடுகள் ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோடி அது ஏழைகளுக்கு பங்கிடப்படுகிறது என்றால் எவ்வளவு மகத்தான அமல் அது. இறைவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை தொன்று தொட்டு வரை நிலைத்திருக்கும் அமலாய் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை ஆக்கி வைத்திருக்கிறான். குர்பானி, யார் குர்பானிக்கு சக்தி பெற்றிருந்தும் கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய ஈதுகாவுக்கு வர வேண்டாங்க. இன்னொரு ரிவாயத்துல பக்கத்துல கூட வர வேண்டாம் என்றால் அது எவ்வளவு முக்கியமான அமல். ஆதமுடைய மகன் செய்கின்ற அமல்களில் அன்றைய தினத்தில் ஆதமுடைய மகன் செய்கிற அமல்களில் குர்பானியை விட சிறந்த அமல் எதுவும் இல்லை என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சில காலங்கள் அல்லது சில நேரங்களில் செய்யப்படுகிற அமல்கள் பொதுவாய் பிரதானமான அமலாய் விளங்குகிற அமல்களை விட அதற்கு முக்கிய பங்குண்டு, அதற்கு முக்கிய சிறப்புண்டு. ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்கு போறாங்க, தொழுகை அமல்களில் சிறந்தது, அமல்களின் ராணி தொழுகை. ஆனா அங்க பரலான தொழுகைக்கு பின்னால் நஃபிலான வணக்கங்களை விட தவாஃபே சிறந்தது. எங்க வேணாலும் தொழுதுகிறலாம், தவாஃப் அங்கு மாத்திரம் தானே செய்ய முடியும். சில நேரங்கள் அல்லது சில இடங்களுக்கு சில இடங்களில் செய்யப்படுகிற அமல்கள் பொதுவாய் பிரதானமாக விளங்குகிற அமல்களை விட அதற்கு முதன்மைத்துவம் முக்கியத்துவம் இருப்பதை நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார், பாங்கு சொல்லப்படுது. குர்ஆன் ஓதுறது மிகச்சிறந்த அமல். ஆனா அதை நிறுத்திட்டு பாங்கு பதில் சொல்லணும். அந்த நேரத்தில் செய்யப்படுகிற அமல்களுக்கு முக்கியத்துவம் இருக்கிறது. ஆதமுடைய மகன் யௌமுன் நஹர், அந்த ஈது பெருநாள் அன்று அவர் வழங்குகிற அவர் செய்கிற அமல்களில் குர்பானியை விட சிறந்த அமல் எதுவும் இல்லை. அதுதான் அன்றைய தினத்தில் முதன்மைத்துவம் பெறுகிற அமல். அப்படிப்பட்ட அந்த அமலை சக்தி இருந்தும் கொடுக்காதவர்கள் அவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் தாண்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவால் அது கியாமத்தினால் வரை இறைவன் நிலைத்திருக்க செய்கிற அமல். எனவே அந்த அமலை நாம சக்தி இருந்தும் விட்டுறக்கூடாது. நல்ல தரமான ஆடுகளா பார்த்து வாங்கி குர்பானி கொடுக்கணும். பொதுவா குர்பானி கொடுக்கறதுனுடைய அந்த மசாயில்கள்ல இன்னும் கொடுக்கலாம் இன்னும் கொடுக்க கூடாதுன்ற விஷயம் இருக்கும். நான் சில பொது விதிகளை நான் நினைவுபடுத்துகிறேன். குர்பானி அது அல்லாஹுக்கு அடியார்கள் வழங்குகிற கிஃப்ட் ஒண்ணு, அது ஒரு பாயிண்ட்.
அது ஏழைகளுக்கான உணவு. ரெண்டு முதல் பாயிண்ட், அது ஒரு மிகச்சிறந்த வணக்கம். மூன்று பாயிண்டுகள்ல குர்பானி பிராணி அறுத்து பலியிடுவதுதான் வணக்கம். இறைச்சி முக்கியத்துவம் இல்லை என்றாலும் ஃபிக்ஹ் கிதாபுகள் இறைச்சி குறித்து தெரிவிக்கிற கருத்துக்களை நாம் பார்க்கிற பொழுது அது ஏழைகளுக்கான உணவு என்பதில் அது மசாயில்களில் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதனால் தான் ஒரு வருடம் ஆடாக இருந்தால் ஒரு வருடம், மாடாக இருந்தால் இரண்டு வருடம், ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடங்கள். ஒரு வருடம் கூட பூர்த்தியாகாத குட்டி, இரண்டு வருடம் கூட பூர்த்தியாகாத கன்றுல என்னதான் இறைச்சி இருந்து விடும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பொதுவா ஆடுன்னு இருந்தா சிறு சிறு குறைகள்லாம் இல்லாமல் இருக்காது. ஆனா நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முற்றிலும் பார்வை தெரியாத ஆடு, முற்றிலும் நொண்டி, நடக்க முடியாது, நல்ல தெளிவா தெரிகிற நோய், எலும்புல மஜ்ஜையே இல்லாத அளவுக்கு மெலிந்த ஆடுகள் குர்பானி கொடுக்க கூடாது என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைச்சியில் பாதிப்பை ஏற்படுத்துகிற குறைகள் பெரும் குறைகளாக புகஹாக்களால் கருதப்படுகிறது. நம்ம வீட்டுல சில குழந்தைய சாப்பிடுறதுல நாட்டம் நாட்டம் இல்லாம இருப்பாங்க. சும்மா தட்டுல வச்சா நாலு நாள் பொறுக்கையா சாப்பிடுங்க, நாலு நாளா பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுங்க, ரொம்ப நேரம் சாப்பிடுங்க. அதையும் பார்த்தா எலும்பும் தோலுமா ஒண்ணும் இருக்காது. ஒரு வாரம் காய்ச்சல்ல படுத்து எந்திரிச்சாருன்னு வைங்களேன், ஆளு பாதியால எடுத்துருவாரு. கடுமையான நோயும் உணவில் நாட்டமின்றி, மேய்ச்சலில் நாட்டம் நாட்டமின்றி மெலிந்து போயிருக்கிற ஆடு, அதனுடைய இறைச்சியில நிச்சயமா பாதிப்பு. அந்த ஆடு முற்றிலும் குர்பானி கொடுக்க தடையான ஆடுகள், குர்பானி கொடுக்க முடியாது. நல்லா கண்ணு குருடா இருக்கு, ஒரு கண்ணு முழுசாக குருடா இருக்கு, நல்ல பார்வை தெரிகிற ஆடு மேய்கிற அளவிற்கு அந்த ஆடால மேய முடியாது. கால் நொண்டி, அதுவும் அந்த நொண்டிக்கிட்டே ரொம்ப தூரம் நடக்க முடியாதுல்ல, அதற்கு விருப்பம் இருக்காது. இறைச்சியில் பாதிப்பை ஏற்படுத்துகிற குறைகள் யாவும் பெரும் குறைகளால் பெரும் குறைகளாய் புக்கஹாக்களால் பார்க்கப்பட்டு இந்த குறைகளை கொண்ட ஆடுகள் அது கொடுக்க கூடாது. இது அல்லாத இறைச்சி அல்ல, அதை தாண்டி இறைச்சியும் குர்பானி பிராணி ஒரு அழகா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு விட்டு கொடுக்கிறோம் அப்படின்னா அது எப்படி அழகா இருக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புள்ள கருப்பு வெள்ளை கலந்த ஆட்டை நபிகள் பெரு இரண்டு ஆடுகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அழகா கவனிச்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய கண் பகுதி, அதனுடைய வாய்ப்பகுதி, முகம், கால், கைகள் எல்லாம் கருப்பா இருக்கணும். வெள்ளை கருப்பு கலந்த ஆடு, நல்ல கொம்புள்ள ஆடு, அழகு. இதுல காது வால் அறுபட்ட ஆடாக இருந்தால், அதில் அதிகமானது அது அறுபட்டிருந்தால் அந்த ஆட்டை குர்பானி கொடுக்கக்கூடாது. ரெண்டு பாயிண்ட் அதுல இருக்கு. ஒண்ணு, இறைச்சியிலையும் அது குறைவு ஏற்படுத்துது. ரெண்டு, அது அழகுலையும் குறைவு ஏற்படுத்துது. கொம்பு மட்டும்தான் உடைஞ்சிருக்கு. கொம்பு உடைந்த ஆடை குர்பானி கொடுக்கலாம் என்று புகாக்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் கொம்பினுடைய அந்த மேல் தோடு, மேல் அந்த ஓடு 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 மாத்திரம் உடைந்திருந்தால் அந்த ஆட்டை குர்பானி கொடுக்கலாம். ஆனால் அடியில நொறுக்கெலும்பா இருக்கும் பாருங்க, அது உணவு. கொம்பினுடைய உள்பகுதி உடைந்திருந்தால் அதை குர்பானி கொடுக்க கூடாது என்று புகாக்கள் எழுதியிருக்கிறார்கள். பல்லே இல்லாத ஆடு மேயவே முடியாத அளவிற்கு இருந்தால் அதை கொடுக்க கூடாது. இல்ல நல்லா மேயிற அளவுக்கு இருந்தா குர்பானி கொடுக்கலாம். எல்லாத்திலையும் சொறி பற்றிய ஆடு நல்லா கொழுத்து இருந்தா குர்பானி கொடுக்கலாம். ஏன்னா அதனுடைய சொறித்தன்மை உடலில் சாரல, இறைச்சியில சாரல, குர்பானி கொடுக்கலாம். ஆனால் அது மெலிந்திருந்தால் அந்த சொறித்தன்மை இறைச்சியிலும் சார்ந்திருக்கிறது என்பதனால் குர்பானி கொடுக்கக்கூடாது. நாம் கூறியிருக்கிற இந்த பல்வேறு விஷயங்களை நாம் கவனித்து பார்த்தால் அதை வெறும் வணக்கம் என்பதை தாண்டி அது ஏழைகளுக்கான உணவு என்பதையும் அல்லாஹ்வுக்கான கிஃப்ட் என்பதையும் கவனித்து நல்ல தரமான ஆடாக, அதிக கொழுத்த ஆடாக, அழகான ஆடாக குர்பானி கொடுப்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள், ஃபுகஹாக்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே குர்பானியினுடைய இந்த சட்டங்கள்ல நாம இந்த விஷயங்களை நாம கவனத்தில் கொள்ளுவோம். குர்பானி கொடுப்பதை கடமையாக கருதுவோம். அது ஒரு குற்றச்செயல் என்பதை நாம் மனதில் கொள்ளுவோம். குர்பானியினுடைய இறைச்சி முக்கியம் இல்லை என்றாலும் ஃபுகஹாக்கள் கூறியிருக்கிற இந்த விஷயத்திலிருந்து குர்பானின் இறைச்சி அது ஏழைகளுக்கு போய் கவனத்தில் கொள்ளுவோம். ஒரு குர்பானி கொடுப்பவர் தானே வைத்துக் கொள்ளலாம் என்று இருந்தாலும் கூட சிறப்பு அதல்ல. என்னுடைய உறவினர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் அவர் வழங்க வேண்டும். ஒரு சின்ன மசாலாவோட முடிக்கிறேன். நடைமுறையில் நம்முடைய தமிழ் கல்ச்சரில், நம்முடைய கலாச்சாரத்தில் ஆட்டிறைச்சி விரும்பி சாப்பிடுவது போன்று மாட்டிறைச்சி நாம் விரும்பி சாப்பிடுவதில்லை. நிறைய இடங்கள்ல மாட்டு இறைச்சி ஏன்னா ரொம்ப மலிவு, விலை மலிவு. கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, விலை கூடுதலா இருக்கணும், இறைச்சி அதிகமா இருக்கணும், அதுதான் குர்பானில சிறந்ததுன்னு எழுதியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா நம்ம பகுதியில அதுக்கு மேல ரெண்டுமே சமமாக இருந்தால் ஒரு மசாயில் எழுதியிருக்கிறாங்க, எந்த உணவு மக்களால் விரும்பி உண்ணப்படுமோ அது சிறந்ததுன்னு.
இதெல்லாம் முக்கியமான பாயிண்டுகள். இதுல நான் சொல்ல வர்றது, ஆடு விரும்பி சாப்பிடுவோம், மாடு நிறைய வீடுகள்ல விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மாட்டு இறைச்சி சிட்டிகள்ல நிறைய கொடுத்து விடப்படுகிறது, நிறைய கொடுத்து விடப்படுகிறது. என்ன கறின்னு கேட்பாங்க, ஆட்டுக்கறியா வேலையை கையில எடுப்பாங்க, மாட்டுக்கறியா அந்த ஓரமா அப்படி வையுங்க. அன்னைக்கு இருக்கிற வேலைப்பழு, அன்னைக்கு இருக்கிற சிரமங்கள்ல அந்த ஆட்டுக்கறியை அந்த மாட்டு இறைச்சி அவங்களால வேலை பார்க்க முடியாது, நைட் ஆயிரும், துர்வாடை வீசும், அது குப்பைக்கு போகும். மாட்டு இறைச்சி குர்பானி கொடுப்பவர்கள் கூட அவர்கள் ஆட்டு குர்பானி கொடுப்பதால் அந்த மாட்டு இறைச்சியை சரியா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியறதில்லை, குப்பைகளுக்கு செல்கிறது. ஆட்டிறைச்சியை விட பன்மடங்கு சத்துள்ள ஒரு இறைச்சி மாட்டிறைச்சி. ஆனா சில இடங்களுக்கு போனா பாய் போட்டியாவது இருந்தா கொடுங்க பாய், குடல் இருந்தா மாட்டு குடல் இருந்தா கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு வறு வறுமை உள்ள சமூகம் இந்த சமூகம் என்பதை எல்லாம் சமூகத்தின் தலைவர்களாக இருக்கிற உலமாக்கள் கவனத்தில் கொண்டு இந்த ஏழைகளுக்கான இந்த உணவு, ஏழைகளை சென்றடைவதற்கான ஒரு மாற்று ஏற்பாடையும் நிர்வாக ரீதியாய் மேற்கொண்டால் அந்த இறைச்சியும் வீணாகாமல் பாதுகாக்கப்படும், உரியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் போய் சேரும். கடலூர்ல ஒரு முத்தவலி என்கிட்ட பேசினாரு, ரொம்ப அசந்து உட்கார்ந்து இருக்கீங்க எதிர்த்து. ஏங்க நாங்க எங்களுடைய மஹல்லாவுல ஆட்டு இறைச்சி மூணுல ஒரு பங்கு எங்க கொடுத்து விட்டுருங்க பள்ளிவாசலுக்கு, பாக்கெட் போட்டுருவோம். மாட்டு இறைச்சி விரும்பினதை கொடுத்து விடுங்கன்றோம், பாக்கெட் போட்டுருவோம். ஆட்டு இறைச்சியா அரை அரை கிலோ பாக்கெட்டு, மாட்டு இறைச்சியா ஒரு கிலோ பாக்கெட். மக்களுக்கு சொல்லிடுவோம், இல்லாதவங்களுக்கு வந்து பள்ளிவாசல்ல வந்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு வீட்லையும் கதவு முன்னாடி நிக்கிறது, அவங்க விரட்டுறது, பிச்சைக்காரர்களாய் விரட்டுவது அப்படின்ற அந்த நிலை மாறி அவங்களுக்கு பள்ளிவாசல்ல வந்து கண்ணியமா அதை வாங்கிட்டு போவாங்க. மாட்டிறைச்சி சில பேர் ரெண்டு பாக்கெட்ல இருப்பாங்க, தாராளமா எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க அதற்கு என்று அந்த முத்தவல்லி கூறியதும் அந்த நிர்வாகத்தினுடைய அந்த செயல்பாடும் போற்றுதலுக்குரியது. மஹல்லாக்கள் தோறும் இப்படி ஒரு நிலை உருவானால் அந்த ஏழைகளுக்கான அந்த உணவு வீணாகாமல் அது சரியா போகும் அப்படிங்கிறத இந்த நன்னேரத்திலே பதிவு செய்து நேரத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹுர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹ்.